மனோஜ் அவர்களோட நடிப்பில் வெளிவந்திருந்த வருஷமெல்லாம் வசந்தம் அப்படிங்கிற படத்தை இயக்குனவர் தான் ரவிசங்கர். இவர் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சியாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆரம்ப காலகட்டங்களில் தமிழ் சினிமாவில் துணை இயக்குனராக ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் சூரிய வம்சம் அப்படிங்கிற படத்தில் துணை இயக்குனராக இருந்து அந்த படத்திலே ஒரு சில பாடல்களும் எழுதியிருந்தார். அந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறம் இவர் ஒரு படம் இயக்கலாம் அப்படின்னு இருந்தார். அந்த ஒரு படம் தான் வருஷமெல்லாம் வசந்தம். இந்த ஒரு படம் இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஒரு ஹிட் அப்படின்னு சொல்லணும். குறிப்பாக மனோஜ் அவர்களோட கரியர்லேயே இந்த படம் மிகப்பெரிய ஒரு ஹிட். அந்த படத்தில் இருக்க எல்லா பாடல்களையுமே இவர் தான் எழுதியிருந்தார். குறிப்பாக எங்கே அந்த வெண்ணிலா அப்படிங்கிற பாடல் பட்டி தொட்டி எங்கும் மிகப்பெரிய ஒரு ஹிட் அடிச்சிருந்தது. அந்த படத்தோட எல்லா பாடல்களும் இப்போ வரைக்கும் மிகப்பெரிய ஒரு ஃபேமஸாகவும் இருக்கு. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற போதிலும் அதற்கடுத்து ரவிசங்கர் அவர்கள் எந்த ஒரு படமுமே இயக்கல அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக தான் இருக்கு. தொடர்ந்து நிறைய ட்ரை பண்ணியிருக்காரு, ஆனால் அவருக்கு சான்ஸ் கிடைக்காம போயிருக்கு. இந்த ஒரு விரத்திலே அவர் கல்யாணம் பண்ணாமையும் இருந்திருக்காரு. இந்த இரண்டு விரத்தையும் சேர்ந்து அவர் பல வருடங்களாக இருந்து வந்திருக்காரு. சென்னை கே கே நகரில் தனிமையாக இருந்து வந்திருக்காரு. இந்த ஒரு நிலையில இந்த விரத்திகள் எல்லாம் சேர்ந்து அவரை டிப்ரெஷனுக்கு தள்ளி அவர் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இந்த ஒரு நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த ஒரு நிலையில பிரபல நடிகரான மனோஜ் bharathiraja அவர்கள் நேரடியாக சென்று அவரை பார்த்திருக்காரு. அவருக்கு மாலை அணிவிச்சு தன்னோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருக்காரு. மேலும் அவரை பற்றி நிறைய விஷயங்கள் ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருந்தாரு. அவர் கூடயே அவரோட தந்தை bharathiraja அவர்களும் போயிருக்காரு. ரொம்பவே ஒரு நல்ல டைரக்டர், ரொம்ப நல்ல மனிதர். ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் கொடுத்தும் அவருக்கு அடுத்தடுத்து சான்ஸ் கிடைக்கல அப்படிங்கிறது ரொம்பவே வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலா பேசியிருந்தாரு. இது ஒரு புறம் இருக்க, ஓடிடியில முதல் நீ முடிவும் நீ அப்படிங்கிற படத்தின் மூலியமா ஹீரோயினா அறிமுகமாகி இருந்தவங்க தான் மீதா ரகுநாத் அவர்கள். அந்த ஒரு படம் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருந்துச்சு. அதை தொடர்ந்து இவங்க நடிச்சிருந்த குட் நைட் படம் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்துச்சு. குறிப்பா இவங்களை அடுத்த சாய் பல்லவி அப்படின்னு எல்லாரும் சொல்லி வந்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே ஹம்புலா மேக்கப்லாம் இல்லாம ரொம்பவே சூப்பரான ஒரு எளிமையான தமிழ் நடிகையாக இருந்து வந்துட்டு இருந்தாங்க. அடுத்து தமிழ் சினிமாவில் இவங்க மிகப்பெரிய இடத்துக்கு வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில யாருமே எதிர்பார்க்காத விதமாக இவங்க கல்யாண அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டிருந்தாங்க. இவங்களோட கல்யாண புகைப்படங்கள் வெளியாகி இருந்துச்சு. பொதுவாகவே தமிழ் சினிமாவில் கல்யாணம் ஆகிட்டா அதுக்கப்புறம் ஹீரோயினாக நடிக்கிறது கஷ்டம், இவங்களோட கரியர் அவ்வளோதான் அப்படின்னு எல்லாருமே நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் முன்ன மாதிரி இப்போ இல்லை, ட்ரெண்ட் மாறிடுச்சு. கல்யாணம் ஆனாலுமே ஹீரோயின்ஸ் எல்லாமே நடிக்க வராங்க, அவங்களுக்கு நல்ல கதாபாத்திரங்கள் அமையுது. அந்த வகையில் மீதா ரகுநாத் அவர்கள் மறுபடியும் சினி இண்டஸ்ட்ரிக்கு கம்பேக் கொடுக்க போகிறாங்க. சித்தார்த் அவர்களோட அடுத்த படமான சித்தார்த் ஃபார்ட்டி படத்தில் இவங்க ஹீரோயினாக இருக்க போகிறாங்களாமா. அந்த படத்தை எட்டு தோட்டாக்கள் படத்தை இயக்கியிருந்த கணேஷ் அவர்கள் தான் இயக்க போகிறாரு. அவரோட படம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த படமும் கண்டிப்பாக நல்லா இருக்கும். மேலும் மீதா அவர்கள் கதை செலெக்ஷனும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மீதா அவர்கள் திரும்பி வரதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.